ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகா சிவராத்திரி அன்று சக்தி வாய்ந்த சிவ மந்திரங்களை உச்சரிப்பதால் சிவபெருமானுடன் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதோடு மன அமைதி, வெற்றி, செல்வ வளம் ஆகியவை வாழ்க்கை முழுவதும் குறைவில்லாமல் கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்று பூஜை விதிகளின்படி சிவ பூஜை செய்வது, தியானம் செய்வது ஆகியன சிவனின் நிறைவான அருளை பெற்றுத்தரும். சிவபெருமான் தீமைகளை அழித்து நன்மைகளையும் இன்பத்தையும் தரக்கூடியவர் என்பதால் அவருக்குரிய மந்திரங்களை சிவராத்திரியில் சொல்வது உடலில் நல்ல அதிர்வுகளை ஏற்படுத்தும். சிவபெருமானின் அருளை பெற விரும்புபவர்கள் மகா சிவராத்திரி அன்று சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரங்கள் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். மகா மிருத்யுஞ்சய மந்திரம். ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முஷியமாமிருதாத். நீலகண்ட மகாதேவ மந்திரம். ஓம் நமோ நீலகண்டாய. சிவகாயத்ரி மந்திரம். ஓம் மகாதேவாய வித்மஹே ருத்ரமூர்த்தயே தீமஹி தன்னோ சிவ பிரச்சோதயாது. ருத்ர காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாது. சிவமூல மந்திரம். ஓம் நமச்சிவாய. இந்த மந்திரங்களை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை உச்சரிக்கலாம். ஆனால் சிவ சிந்தனையுடன் பக்தியுடன் தொடர்ந்து ஒரே இடத்தில் அமர்ந்து உச்சரிப்பது சிறப்பு. கண்களை மூடி சிவனை நினைத்தபடி இந்த மந்திரங்களை சொல்வது அதீத நன்மைகளை தரும். மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சரிப்பது பிரபஞ்சத்துடனான தெய்வீக ஆற்றலுடன் சக்தி வாய்ந்த இணைப்பை ஏற்படுத்த உதவும். இந்த புனிதமான மந்திரங்களை உச்சரிப்பதால் நோய்கள் நீங்கும், மன தெளிவு ஏற்படும். இதன் அதிர்வுகளால் ஆத்மாவில் நேர்மறை ஆற்றல்கள் பரவும். சிவபெருமானின் அருள் கிடைக்கும். வாழ்வில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தும். இது அதிர்ஷ்டம், வெற்றி, செல்வ செழிப்பு ஆகியவற்றை கொண்டு வரும். எதிர்மறை ஆற்றல்களை தடுக்கும். பாதுகாப்பு உணர்வு வழங்கும். சிவன் அருள் எப்போதும் நம்முடன் இருப்பதை உணர முடியும். சிவபெருமானுடன் நெருக்கமாக இருக்கும் உணர்வையும் ஆன்மீக ஞானத்தையும் வளர்ச்சியையும் உணர்வுகளை கட்டுப்படுத்தும் திறனையும் கொடுக்கும் என்பது ஐதீகம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.